ஒரு விஷயத்தை நம்ம நினச்சதை நினச்சபடியே அடையிறதுக்கு ஒரு வள்ளுவ பெருந்தகை ஒரு டெக்னிக் சொல்லித்தராரு. அந்த டெக்னிக்கை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னா இப்போது எக்ஸாம் எழுதுகிற குழந்தைங்களுக்கு கூட அது நல்ல விதமாக யூஸ் ஆகும். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை உங்களுக்கு நீங்கள் அடையணும் அப்படின்னா, அதை முழுசாக அடையணும்னா அதுக்கு உண்டான தகுதியை உங்களுக்குள்ளே வளர்த்துக்கணும். அந்த தகுதியை வளர்த்துக்கிட்டால் நம்ம நினச்சதை நினச்சபடியே அடையலாம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. அந்த குறள், எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியர் ஆக பெறின். எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியர் ஆக பெறின். அப்போது நம்ம என்ன நினச்சோமோ அந்த நினச்சதுக்கு உண்டான தகுதியை நமக்குள்ளே வளர்த்துக்கும் பொழுது நினச்சதை நினச்சபடியே நம்ம அடையிறதுக்கான வாய்ப்பு கிட்டும் என சொல்லி முடிக்கிறாங்க. வணக்கம்.